உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்வமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி அதிகபட்ச உச்ச பலனை நீங்கள் எட்டிப்பிடிக்கலாம் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. அன்றாடம் நீங்கள் எதிர்நோக்கின்ற தடை, தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும். கணபதியினுடைய குறிப்பில் இருந்து சூரசேனன் என்ற மன்னன் விநாயகர் விரதத்தை தான் கடைபிடித்ததோடு தன் நாட்டு மக்கள் அனைவரையும் இதை கடைபிடிக்கும்படி செய்து சகல செல்வங்களை பெற்றான். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, கிழமை புதன்கிழமை, tamil வருடம் சோபகிருது, tamil மாதம் மாசி பதினாறாவது நாள். இன்றைய விசேஷம் சங்கடகர சதுர்த்தி, விநாயகரை வணங்குவது நல்லது. கோவை கோணியம்மன் தேரோட்டம், திருத்தணி முருகன் பாலாபிஷேகம், காரமடை அரங்கநாதர் வசந்த உற்சவம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை, பிறகு பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, அதன் பிறகு மாலை பொழுதிலே ஐந்து மணியிலிருந்து ஆறு மணி வரை. இன்றைய ராகு காலம் மதியம் பன்னிரண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை, யமகண்டம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, குளிகை காலை பத்து முப்பதிலிருந்து பன்னிரண்டு மணி வரை, திதி சதுர்த்தி நள்ளிரவு இரண்டு முப்பத்தி மூணு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் அஸ்தம் காலை ஆறு முப்பத்தி ஒன்று வரை. யோகம் மரண சித்த யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று சம நோக்கு நாள். சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் புரட்டாதி. சந்திராஷ்டமம் அடைகின்ற ராசி கும்பராசியாகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகிறார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால், மூன்று கிரகங்கள் ஒன்று சேர்ந்து கும்பத்திலே சஞ்சாரம் செய்கின்ற நிலை ஏற்பட்டு தூள் கிளப்பும் ராசிகள் யார்? மூன்று கிரகங்களால் வெல்லப்போகும் ராசிகளை குறித்து நாம் காணலாம். ஜோதிட சாஸ்திரப்படி எல்லா கிரகங்களும் ஒரு சீரான இடைவெளியிலே தங்கள் இருப்பிடத்தை ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு இடம் மாற்றுகின்றன. அப்படி ஒரு கிரகத்தின் பெயரால் உண்டாகும் மாற்றங்களால் சில ராசியினருக்கு நன்மை மற்றும் தீமைகள் உண்டாகின்றன. ஜோதிட சாஸ்திரத்தின்படி கிரகங்களின் ராஜா என்று அழைக்கப்படுகின்ற சூரிய பகவான் மாசி மாதத்திலே கும்ப ராசியிலே சஞ்சாரம் செய்கிறார். ஏற்கனவே கும்பத்தில் சனி பகவான் மார்ச் பதினெட்டாம் தேதி அஸ்தமஸ்தானத்திலிருந்து மீண்டும் உதயமாகிறார். மேலும் புதனும் பகவான் புதன் பகவான் கும்பத்திலே இருப்பதால் திரிகிரிகி யோகம், அதாவது முக்கூட்டு கிரகம் என்று மூன்று ராசிகளுக்கு இது வருவாயை பெருக்கப் போகிறது. எந்தெந்த ராசி? முதலிலே மேஷம். இந்த ராசியினருக்கு சனி மற்றும் புதன் மற்றும் சூரியனின் சேர்க்கையால் பணியிடத்தில் நீடித்து வந்த அலுவல் அரசியல் குறையும், எதிரிகள் நிலை குலைவார்கள், புதிய நண்பர்கள் உருவாகுவார். பணியிடத்தில் தொழில் புரியும் இடத்தில் சக நண்பர்கள் ஆதரவு பெருகும். இந்த காலத்திலே மகிழ்ச்சி நிலைக்கும். அடுத்தது கடகம். இந்த ராசியினருக்கு மூன்று கிரக சேர்க்கையால் உடல் நலம் மேம்படும். முன்பே செய்த முதலீடுகளால் வருவாய் அதிகரிக்கும். நல்ல தகவல் வரும். சிம்மம். இந்த ராசியினருக்கு மூன்று கிரக சேர்க்கையால் உத்வேகம் பிறக்கும். சனி பகவானின் ஆசீர்வாதத்தால் வெற்றிதான். இத்தனை நாட்களாக இருந்து வந்த அவபெயர் நீங்கும். தடைப்பட்ட காரியங்கள் நல்ல முறையிலே நடந்து முடியும். தொழிலிலே இருந்த சுணக்கம் மாறி பணவரவு கிடைக்கும். இவ்விதமான கோச்சார பலன்களை பெற்ற நீங்கள் அனைவரும் பாக்கியவான்கள், புண்ணியவான்கள் என்ற கருத்தில் கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்து இதனுடைய அடுத்த பகுதியாக, கடைசி பகுதியாக திகழ்கின்ற விளங்குகின்ற பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனை ஒன்றன் பின் ஒன்றாக நாம் இப்பொழுது பார்க்கலாம். முதலிலே மேஷராசி. ஆன்மீக வெறியோரின் ஆசி கிட்டும், பெற்றோரின் ஆதரவு பெருகும். சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். விலகி சென்றவர்கள் விரும்பி வருவார்கள். வேற்று மதத்தினர் உதவி செய்வார். வியாபாரத்திலே புதிய வாடிக்கையாளர்கள் அறிமுகம் ஆவார். உத்தியோகத்திலே உங்களுடைய புதிய முயற்சி அதிகாரி ஆதரிப்பார். மதிப்பு கூடும். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பெற்றோர்களுடைய ஆதரவு கிடைக்கும், மகிழ்ச்சி கூடும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேற்று மதத்தினர், வேற்று மொழி பேசுகின்றவர்கள் உதவி செய்வார். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புதிய முயற்சி அதிகாரிகள் ஆதரிப்பார். ரிஷப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன். உங்கள் போக்கிலே கொஞ்சம் மாற்றம் செய்வீர்கள். பிள்ளைகள் கேட்டதை வாங்கி தருவீர்கள். சிலர் உங்களை நம்பி பெரிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமை உணர்வுடன் செயல்படுவார்கள். உத்தியோகத்தில் மரியாதை கூடும். அதிரடி மாற்றம் உண்டாகும். நாள். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகள் கேட்டதை வாங்கி தந்து மகிழ்ச்சி அடைவீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பெரிய பொறுப்புகளை உங்களிடம் ஒப்படைப்பார்கள், மகிழ்ச்சி கூடும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமை உணர்வுடன் செயல்படுவார். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த ஆரோக்கியமான விவாதங்கள் வந்து போகும். புதியவர்கள் நண்பர்கள் ஆவார்கள். தாய் வழியில் மதிக்கப்படுவீர்கள். வெளி வட்டார தொடர்புகள் விரிவடையும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் ஒத்துழைப்பார். தன்னம்பிக்கை பிறக்கும். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருந்த ஒற்றுமை ஓங்கும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் வழியிலே மதிக்கப்படுவீர்கள். வெளி வட்டார தொடர்புகள் விரிவடை. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த லாபம் வரும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் ஒத்துழைப்பு. கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சமயோசிதமாக சாதுரியமாக பேசி காரியங்களை சாதிப்பீர்கள். பிள்ளைகளால் புகழ் கௌரவம் உயரும். சொத்து வாங்குவது விற்பது லாபகரமாய் முடியும். பயணங்கள் சிறப்பாக அமையும். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் உங்களுடைய ஆலோசனை ஏற்கப்படும். தொட்டது துலங்கும். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இனிமையாக பேசி காரியங்களை செவ்வனவே முடிப்பீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளால் புகழ் கௌரவம் உயரும். சொத்து வாங்குவதும் விற்பதும் லாபகரமாய் முடியும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் ஆலோசனை ஏற்கப்படும். தொட்டது துலங்கும். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கடந்த கால இனிய அனுபவங்களை நினைவு கூர்ந்து மகிழ்வீர்கள். பிள்ளைகள் பொறுப்புணர்வு அதிகமாகும். திடீர் பயணம் உண்டு. வீடு வாகனம் பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் வேலையாட்கள் ஒத்துழைப்பார்கள். உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். எதிர்பாராத உதவிகள் கிட்டும். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளுடைய பொறுப்புணர்வு அதிகமாகும். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திடீர் பயணம் உண்டு. வீடு வாகனம் பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். எதிர்பாராத உதவிகள் கிட்டும் நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று செலவுகள் சற்று அதிகரித்துதான் காணப்படும். உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்வது நல்லது. அவ்வப்போது பலருக்கு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வந்து போக இடம் உண்டு. வெளி இடங்களில் சாப்பிடும் சமயத்தில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். எதிர்பாராத இடத்தில் இருந்து அவ்வப்போது கிடைக்கும் உதவிகள் உங்களுக்கு ஆறுதல் தரும். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சு வார்த்தைகள் அலைச்சல் தந்தாலும் கூட இறுதியிலே எல்லாம் சாதகமாய் நடந்தேறும். வழக்குகள் சிலருக்கு இறுதியிலே சாதகமாகும். அதே சமயத்தில் எதையும் ஒரு முறைக்கு இரு முறை அலைந்து திரிந்துதான் முடிக்க வேண்டியது இருக்கும். முடிந்த வரையில் நிதானமாக செயல்படுங்கள். உத்தியோகத்தில் உடன் இருப்பவர்கள் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கவில்லையே என்ற ஏக்கம் இடம் உண்டு. நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளி இடங்களில் சாப்பிடும் பொழுது கூடுதல் கவனம் தேவை. ஆரோக்கியத்தின் மீது ஒரு கண் வைக்கவும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுவார்த்தைகளும் அலைச்சல் தந்தாலும் கூட இறுதியிலே உங்களுக்கு சாதகமாய் முடியும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு முடிந்தவரை நிதானமாக செயல்படுங்கள். உத்தியோகத்தில் உடன் இருப்பவன் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். பொறுமை தேவை.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. அரசு விவகாரங்களில் அலட்சியம் வேண்டாம். யாரையும் பகைத்து கொள்ளாதீர்கள். வாகன தொந்தரவு தரும். வியாபாரத்தில் வேலையாட்கள் பிரச்சனைகள் வரும். உத்தியோகத்தில் சக ஊழியருடன் விவாதம் வேண்டாம். எதிலும் கவனம் தேவைப்படும். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் யாரையும் பகைத்து கொள்ளாதீர்கள். எதிலும் அலட்சியம் வேண்டாம். விசாகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடன் விவாதம் வேண்டாம். எதிலும் கவனம் தேவைப்படும். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கடினமான வேலையும் மாறுபட்ட அணுகுமுறையால் முடித்து காட்டுவீர்கள். சகோதர வகையிலே நன்மை உண்டு. கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் அமையும். தாயாரின் உடல்நிலை சீராகும். வியாபாரத்தில் புது ஒப்பந்தங்களால் லாபம் வரும். உத்தியோகத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். மகிழ்ச்சியான நாள். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதர வகையிலே நன்மை உண்டு. அனுஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புது ஒப்பந்தங்களால் லாபம் வரும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொண்டு மகிழ்ச்சியாக இருக்கின்ற நாளாக இது இருக்கும். தனுசு ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்கள் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார்கள். வழக்கு விசேஷங்கள் சாதகமாகும். அதிகார பதவியிலே இருப்பவர்கள் அறிமுகம் ஆவார்கள். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்புக்கு பாராட்டு கிடைக்கும். அமோகமான நாள். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்கள் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார். புராணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அதிகார பதவியிலே இருப்பவர்கள் அறிமுகமாவார்கள். அதனால் உங்களுக்கு நன்மை உண்டு. உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் உழைப்புக்கு பாராட்டு கிடைக்கும். அமோகமான நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தவறு செய்பவரை தட்டி கேட்பீர்கள். பெற்றோருடைய ஒத்துழைப்பு அதிகரிக்கும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் எண்ணிக்கை அதிகமாகும். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். எண்ணங்கள் நிறைவேறும் நாள். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தவறு செய்பவர்களை தட்டி கேட்பீர்கள். பெற்றோருடைய ஒத்துழைப்பு அதிகரிக்கும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். எண்ணங்கள் நிறைவேறும் நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் இருப்பதா சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எதிலும் பொறுமையாக இருக்க வேண்டும். மௌனியாக இருக்க வேண்டும். பிற விஷயங்களில் மூக்கை நுழைக்கக்கூடாது. வாகனங்களை இயக்கும் பொழுது கவன சிதறல்கள் கூடாது. முழு கவனத்தோடு இயக்க வேண்டும்.
சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைப்பதற்கு அனுமன் சாலிசா மற்றும் சுந்தரகாண்ட பாராயணம் செய்து நீங்கள் இந்த சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைத்துக் கொள்ளலாம். மீன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். சொன்ன சொல்லை காப்பாற்றுவீர்கள். உங்களிடம் பழகும் நண்பர்கள் உறவினர்கள் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். உங்களால் வளர்ச்சி அடைந்த சிலரை இப்பொழுது சந்திக்க நேரிடும். வியாபாரத்தில் சில மாற்றங்கள் செய்வீர்கள். உத்தியோகத்தில் மூத்த அதிகாரிகள் முக்கிய அறிவுரையை தருவார்கள். சாதிக்கும் நாள். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்கள் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களால் வளர்ச்சியடைந்த சிலரை இப்பொழுது சந்திக்க நேரிடும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மூத்த அதிகாரி முக்கிய அறிவுரையை தருவார். சாதிக்கின்ற நாள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.